வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் மேத்யூஸ் 22:39. என்ன சொல்றாங்கன்னா, love others as you love yourself. நீ உன்னை நேசிக்கிற மாதிரி மற்றவங்களையும் நேசி. சிம்பிளா சொல்ல, ரொம்ப சிம்பிள் வேர்ஸ். ஜீசஸ் ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்குள்ள எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு தெரியுமா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணா உலகத்துல சண்டை இருக்காது, கொள்ளை இருக்காது, கொலை இருக்காது, மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, போர், பொறாமை எதுவுமே இருக்காது. எல்லாருமே சந்தோஷமா வாழ்வோம். இது ரொம்ப சொல்றது ரொம்ப சிம்பிளான விஷயமா இருக்கு. ஆனா ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஜீசஸ் ஒன்று சொல்றாருன்னா அவரு ஃபாலோ பண்ணாம சொல்ல மாட்டார். இதே விஷயத்தை தான் பல பேர் சொல்றாங்க, எல்லார் மதத்திலையும் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க. நிறைய பேர் வந்து பிறரை நேசின்னு சொல்றாங்க. இப்ப சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க, சந்தோஷம், ஹேட்ஸ் ஆஃப். ஆனா செஞ்சது யாரு? செஞ்சது இயேசு மட்டும்தான். ஏன் இயேசு மட்டும்தான் இதை செஞ்சாருன்னு நான் வந்து அடிச்சு சொல்றேன்னா, நான் இங்க வந்து ஜாதியோ மதத்தையோ கொண்டு வரல. ஏன்னா இயேசு ஒருத்தர் மட்டும்தான் எதிரிகளை மன்னிங்க அப்படின்னாரு. மற்றவங்க எல்லாரையும் எதிரிய வதம் பண்ணாங்க, எதிரியை அழிச்சாங்க. பைபிள்ல இருக்க ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லயும், அது மோசே காலத்துல இருந்தாலும் சரி, ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல நீங்க டேவிட் காலமா இருந்தாலும் சரி, நீங்க அது ஜோஷுவா காலமா இருந்தாலும் சரி, நீங்க அது ஏப்ரஹாம் காலமா இருந்தாலும் சரி, எந்த காலம் எடுத்தாலும் எதிரிங்க கூட சண்டை போட்டு அவங்கள வெட்டினாங்க, எரிச்சாங்க, குத்துனாங்க, கொலை பண்ணாங்க, இப்படிதான் இருந்துச்சு. இயேசு மட்டும்தான் எதிரிங்களை மன்னினாரு. இங்கிலீஷ்ல ஒரு வேர்ஸ் இருக்கு, ஐ மீன் ஒரு வேர்டு இருக்கு, putting yourself in others shoes. இயேசு மட்டும்தான் மற்றவங்க இடத்துல அவரை வச்சு பார்ப்பாரு. மற்றவங்க ஓகே, ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் கிடையாது. நீ பாவியா இருந்தாலும் இயேசு ஓன் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிப்பாரு. ஏன்னா இப்ப வந்து இயேசு கையில எந்த ஆயுதம்லாம் கிடையாது. அவருக்கு கையில வந்து ஆணி பாய்ந்த காயம் மட்டும்தான் இருந்தது. அவருக்கு 10 கை 5 கையெல்லாம் கிடையாது, எந்த வெப்பன்ஸ்லாம் கிடையாது. அவருக்கு மன்னிக்க மட்டும்தான் தெரியும். குஷ்டரோகிங்களை தொடக்கூடாது, அது தீட்டு பழைய ஏற்பாடுல. பீரியட்ஸ் ஆனவங்க, மென்சஸ் 3 4 உதிரப்போக்கு, அவங்கள தொடக்கூடாது, அவங்கள தொட்டாங்கன்னா கல்லடிச்சு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் டாக்ஸ் கலெக்டர்ஸ், அதுக்கப்புறம் திருடர்கள், அதுக்கப்புறம் நீங்க வந்து இப்படியே அடிக்கிட்டே போகலாம். அந்த காலத்துல அவங்களாம் தொடக்கூடாது. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல யூதர்கள் மட்டும், ஜூஸ் மட்டும்தான் வந்து பெரிய ஜாதி. எந்த மதத்துல எடுத்தீங்கன்னா கூட அதுல அன்டச்சபிலிட்டி இருக்கும். நீ மேல் ஜாதி, நீ கீழ் ஜாதி, நீ தீட்டு, இது தீட்டு இல்ல. இயேசுக்கு தீட்டு கீட்டு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் அவங்களோட ஷூஸ்ல அவங்க இடத்துல இருந்து பார்ப்பாரு. குஷ்டரோகிகளை தொட்டு குணமாக்குனாரு. விபச்சாரிங்களை இனிமேல் தப்பு பண்ணாதமா, பரவாயில்லம்மா, உன்னை யாரும் கல்லெடுத்து அடிக்க மாட்டாங்க, பாவம் செய்யாத யாரா இருந்தா ஃபர்ஸ்ட் கல்லடிங்க, இல்லைன்னா உங்களை மன்னிங்கன்னாரு.
டாக்ஸ் கலெக்டர்ஸ் இனிமேல் தப்பு பண்ணாதீங்க அப்படின்ட்டு அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டாரு. அப்ப அவர் எல்லாத்தையும் கிண்டல் பண்ணாங்க, என்ன பாவிங்க கூட உட்கார்றாரு, பிராஸ்டியூட் கூட பேசுறாரு, தீட்டுப்பட்ட பொம்பளை தொடுறாரு, எல்லாத்தையும் மன்னிச்சார். அதனாலதான் சொல்றேன் இயேசு ஸ்பெஷல். ஏன்னா இயேசு என்ன நம்மள ஒருத்தர் ஒதுக்குனா நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், நம்மளை தொடமாட்டேன்னு சொன்னா நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு அடுத்தவங்களை அவர் இடத்துல வச்சு பார்த்தாரு. அதனால நான் என்ன நேசிக்கிறேன்னா நான் மற்றவங்களை நேசிக்கணும். சோ இயேசு மற்றவங்களையும் நேசிச்சார். இயேசு எதுவும் வாயில மட்டும் சொல்லல, வாயிலேயே வந்து நம்ம அன்பை பரப்புவோம், அன்பா இருப்போம் அப்படின்னு சொல்றதா எல்லாரும் சொல்றாங்க. சொல்றவங்களுக்கு ஓகே, பட் அதை கடைப்பிடிக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. இயேசு மட்டும் இப்படி கடைப்பிடிச்சாருன்னு சொல்றீங்க, ஆமா. ஏன்னா ஒருத்தர் நம்மளை அரைஞ்சாலே நம்ம திருப்பி அடிச்சிருவோம், இல்ல கல்லெடுத்து அடிச்சிருவோம், இல்ல திட்டிடுவோம், ஏதோ பண்ணுவோம். ஆனா இயேசுவை அரையிறாங்க, தாடி முடிச்சு முடிய பிடிச்சி இழுக்கிறாங்க, முள்கிரீடம் வைக்கிறாங்க, மூஞ்சில காரி துப்புறாங்க, சாட்டையால அடிச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க, கையிலையும் காலையும் ஆணி அடிக்கிறாங்க, அவரை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. அவர் ஒரு பாவமும் செய்யல. அவர் என்ன சொன்னாரு? அப்பா அவங்களை மன்னிச்சிருங்கப்பா, என்ன பண்றாங்கன்னு தெரியல. இந்த மன்னிக்கிற குணம், இப்ப நம்ம ஒரு தப்பு செஞ்சா நம்ம என்ன சொல்றோம், என்னை மன்னிச்சிருங்க. அடுத்தவங்க நம்மளை மன்னிக்கணும்னு எதிர்பார்க்கணும்னா நம்ம முதல்ல அடுத்தவங்களை மன்னிக்கணும். எத்தனை பேர் மன்னிக்கிறோம்? இன்னைக்கு எத்தனை பேருக்குள்ள இந்த மன்னிக்கிற சுபாவம் இருக்கு? நம்ம வந்து கோவப்படுறோம், சண்டை போடுறோம். அது சர்ச்சுக்குள்ள இருந்தாலும் சண்டை, சர்ச்சுக்கும் ஹிந்துஸ்க்கும் முஸ்லிம்ஸ்க்கும் சண்டை, ஹிந்துஸ் முஸ்லிம் கிறிஸ்டியன்ஸ்க்கு சண்டை. இன்னைக்கு ஒரு டாலரேஷனே கிடையாது. ஆனா இயேசு ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீம்னு பார்க்கல, எல்லார் மேலையும் பாசம் வச்சிருந்தாரு, எல்லாத்தையும் லவ் பண்ணார். ஏன்னா simple, love others as you love yourself. நீ வந்து உன்னை நேசிக்கிறத அதே மாதிரி மற்றவங்களை நேசி. சொல்லல, அதை செஞ்சு காமிச்சார். மற்ற மதத்துல இருக்கிறவங்க கூட நிறைய வாட்டி இயேசுவை கிண்டல் பண்றாங்க. நான் எந்த ஆளுங்க அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பல, பயத்துக்காக கிடையாது, நாகரிகத்துக்காக. இயேசு வந்து அவர் கையில ஆணி அடிச்சாங்க, அவரை வந்து அப்படியே சிலுவையில தொங்க விட்டு துப்புறாங்க. அவரையே அவர் காப்பாத்திக்க முடியல, இவர் போய் நம்மளை காப்பாத்துவாரா? அவருனால அவனுங்களே அடிக்க முடியல, அப்புறம் இவர் என்ன சாமி அப்படின்னு கிண்டல் பண்ணி ஒரு வீடியோ பார்த்தேன். அவரு அதெல்லாம் ஏத்துக்கிட்டது நம்மளோட பாவத்துக்காக, உங்களோட பாவத்துக்காக, உலகத்தோட பாவத்துக்காக. இயேசு நினைச்சிருந்தாருன்னா ஒரு நிமிஷத்துல ஒரு லீஜியன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஏஞ்சல்ஸ் வந்து அவர் காப்பாத்திருக்க முடியும். அது எல்லாத்தையும் அவர் சகிச்சுக்கிறதுக்கு காரணம் உங்க மேலேயும் என் மேலேயும் வச்சிருக்க அன்பு, love. Hindu brothers, Muslim brothers, Christian brothers எல்லாத்து மேலேயும். மற்ற மதங்கள் மட்டும் கிண்டல் பண்ணல, பைபிள்லயே கிண்டல் பண்ணாங்க. இயேசு இருக்கும் போதே, இயேசுல சிலுவையில் அறையும் போது அந்த ரோமர் சோல்ஜர்ஸ்லாம் வந்து அவர் கண்ணை மூடிட்டு இப்ப யார் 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 சொல்லி, யார் படிச்சான்னு சொல்லி, யார் அடிச்சான்னு சொல்லி, அப்படி அப்படி கலாச்சி கலாச்சி அடிச்சாங்க அவரை.
அப்ப கூட அவங்க கிண்டல் பண்ணாங்க, ஏ முடிஞ்ச சீலையில இருந்து கீழே இறங்கி வா, இறங்கி வந்து உன்னை நீ காப்பாத்திக்கோ அப்படின்னாங்க. அதை கூட இந்த ரெண்டு திருடன்ல ஒரு திருடன் ஒன்னாலே உன்னை காப்பாத்திக்க முடியல, உனக்கு என்ன நீலாம் என்ன அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. இயேசு நினைச்சிருந்தாருன்னா ஒரு செகண்ட்ல எல்லாத்தையுமே முடிச்சிருக்க முடியும். ஆனா எல்லாத்தையுமே நமக்காக சகிச்சுக்கிட்டாரு. ஏன்? Love. Again I'm telling you, அவரு அவரை நேசிச்சதை விட நம்மளை நேசிச்சாரு. அதனால தான் சொல்றாரு, நீ ஒன்ன நேசிக்கிற மாதிரி மற்றவங்களையும் நேசி. சிம்பிள். இப்போ நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதுமா, நம்ம மட்டும் நல்லா துணி போட்டுக்கிட்டா போதுமா, நம்ம மட்டும் நல்லா சாப்பிட்டா போதுமா அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளுக்கு அடுத்தவங்க மேல பாசம் இல்லை, நம்மளுக்கு மேல லவ் இல்லைன்னு தான் அர்த்தம். அகைன் நம்ம இயேசு சொன்ன வார்த்தை தான், உன்னை நேசிக்கிற போற மற்றவங்களை நேசி. நீ நல்லா சாப்பிட்றியா, மற்றவங்க நல்லா சாப்பிடணும், மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு. நீ நல்லா துணி போட்டிருக்கியா, மற்றவங்களுக்கு நல்லா துணி வாங்கி கொடு. வாங்கிட்டு ரெண்டு துணி இருந்தா ஒரு துணியை கொடுத்துரு. அதான் இயேசு சொல்றாரு. உன்னை எப்படி மற்றவங்க ட்ரீட் பண்ணணும், உன்னை ஆஃபீஸ்ல மரியாதையா ட்ரீட் பண்ணணும், உன்னை வீட்டுல மரியாதையா ட்ரீட் பண்ணணும். அப்ப மற்றவங்களையும் ஒழுங்கா ட்ரீட் பண்ணு. உன்னை மற்றவங்களுக்கு முன்னாடி உன்னை வந்து நீ அவமானப்படக்கூடாது, நீ மற்றவங்களை அவமானப்படுத்தாத. ஸோ இது ரொம்ப சிம்பிள். இயேசு சொன்ன வார்த்தைகள் ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், அதை கடைப்பிடிக்கிறது யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. ஒரு எதிரியை மன்னிக்கிறதுக்கு யார் இருக்கா? கோபப்படுறதுக்கோ இல்ல ஆயுதத்தை குத்துறதுக்கோ இல்ல என்ன வேணா யார் வேணா பண்ணலாம். ஆனா எதிரியை மன்னிக்கிறதுக்கு இயேசு தவிர வேற யாராவது மன்னிச்சாருன்னா நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, வேற யாராவது இருக்காங்களா சொல்லுங்க. வீரத்தை காட்ட வேண்டிய இடம் கிடையாது, இந்த பாசத்தை காட்ட வேண்டிய இடம், அன்பை காட்ட வேண்டிய இடம். இயேசுக்கு வீரம் இல்லாமலாம் கிடையாது, இயேசுக்கு வீரம் இருக்கு. இயேசு நினைச்சா எல்லாத்தையும் படைச்சது அவருதான். ஆனா ஏன் எல்லாத்தையும் தாங்கிட்டு கசாப்பு கடைக்கு போற ஆடு மாதிரி தலை குனிஞ்சு நம்மளுக்கு அடிப்பட்டதுக்கு காரணம் உங்க மேலையும் என் மேலையும், Hindu, Christian, Muslim, any denomination, உலகத்துல இருக்க அத்தனை பேருக்காக தான் அவர் உயிரை விட்டாரு. அதுக்கு ஒரே காரணம் அவரை நேசிச்சதோட உங்களை நேசிச்சாரு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் குட் எக்ஸாம்பிள்ஸா இருக்கோம்? சர்ச்சுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு பார்த்த முகங்களையே பார்த்துக்கிட்டு நம்ம சர்ச்சு வளர்ந்தா போதும், நம்ம டினாமினேஷன் வளர்ந்தா போதும், நம்ம சர்ச்சை கட்டிட்டோம் அதுக்கு வாடகை கட்டணும் அப்படின்னு எல்லாரும் நம்ம சர்ச்சுக்கு வரணும், எல்லா கலெக்ஷனும் நம்மளுக்கு வரணும்னு பாக்குறோமா? இல்ல வெளியே போய் ஏழைங்களுக்கு கொடுக்கணும், பசியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், துணிமணி வாங்கி கொடுக்கணும், நிர்வாணமா இருக்கிறவங்களுக்கு வந்து துணியை கொடுக்கணும், பசியா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், தாகமா இருக்கணும் தண்ணி கொடுக்கணும் இயேசு சொன்னார், அதை செஞ்சுட்டு இருக்கிறோமா? எத்தனையோ குழந்தைங்க கேன்சர் ஹாஸ்பிட்டல் இறந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் ஊழியம் பண்றோமா? இயேசு தெளிவா சொல்றாருல, அப்பனா வந்து நீங்க சர்ச்சுக்குள்ளேயே இருந்தனா நீங்க வந்து you are not loving others as you love yourself. நீங்க உங்க சர்ச்சு, உங்க பாஸ்டர், உங்களோட ஊழியம், உங்க டினாமினேஷன் மட்டும் லவ் பண்ணீங்கன்னா அது பேர் லவ்வே கிடையாது. அது வந்து செல்ஃபிஷ்னஸ். அது அது இதை இயேசு பண்ணல. இயேசு எங்கேயாவது அப்படி பைபிள்ல பண்ணாரா? இல்ல. அவர் எல்லாத்துக்குமே கொடுத்தார். அது நம்ம பண்ணிட்டு இருக்குமான்றதா இப்ப என்னோட கேள்வி.
இப்போ எத்தனையோ உண்மையான ஊழியக்காரங்க இருக்காங்க, வெளியே போய் ஊழியம் செஞ்சுட்டு அடிபட்டு உதப்பட்டு எத்தனையோ சகோதரிகள் சகோதரர்கள் இயேசுக்காக இன்னைக்கு உயிரை விட்டுட்டு இருக்காங்க. ஏன் அவங்க வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்றதுக்கு பணத்துக்கு சொல்றாங்களா? காசு கேட்கறாங்களா? காசு கேட்கிற சில பேர் இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. காசு கேட்காம எதுவும் எதிர்பார்க்காம வெளியே போய் சுவிசேஷம் சொல்லி மத்த மதக்காரங்க கிட்ட அடி வாங்கி திட்டு வாங்கி அவமானப்பட்டு எவ்வளவு பேர் ரத்தத்தை சிந்திட்டு இருக்கிறாங்க. அது வெளியே சுவிசேஷம் சொல்றது யாருக்காக? உங்களுக்காக. அவங்க என்ன உங்களை தப்பான வழியில கொண்டு போறாங்களா? உங்ககிட்ட வேற தப்பா இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அவங்க வெளியே வந்து ஒருத்தரும் சுவிசேஷம் சொல்றாங்க, ஹாஸ்பிட்டல் போய் ஊழியம் பண்றாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க அவங்கள நேசிக்கிறத விட உங்களை நேசிக்கிறாங்க. நீங்க ஹிந்துவோ கிறிஸ்டினோ முஸ்லீமோன்றது அவங்க பாக்குறதே கிடையாது. எத்தனையோ ஃப்ரீ மிஷினரிஸ், எத்தனையோ ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ், எத்தனையோ ஃப்ரீ எஜுகேஷன், இன்னைக்கு அதெல்லாம் பணமா இருக்குது. சில சில ஒத்துக்கிறேன், சில பல கிறிஸ்தவர்கள்னால அவங்கள தூக்கி குப்பையில போடுங்க. இந்த சர்ச்சை கட்டிட்டு அவங்களுக்கு மட்டும், அவங்க குடும்பம் மட்டும், அவங்க சர்ச்சு மட்டும் நல்லா இருந்து அவங்க ஒரு பந்தா வாழ்க்கைய வாழ்றவங்க இயேசுவோட பிள்ளைங்க இல்ல, அவங்க சாத்தானோட பிள்ளைங்க. நான் ஸ்ட்ரைட்டாவே சொல்றேன். ஆனா எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு மத்தவங்களுக்கு அடிபட்டு உதப்பட்டு ஊழியம் செய்யற உண்மையான ஊழியக்காரங்க இன்னைக்கும் இருக்கிறாங்க, அன்னைக்கும் இருந்தாங்க, இனிமேலும் இருப்பாங்க. அவங்களாம் இயேசுவோட பிள்ளைங்க. ஏன்னா love is from God, from Jesus. Hate and fight is from devil. சர்ச்சுக்குள்ளே மைக்க தூக்கி அடிச்சுக்கிறது, சர்ச்சுக்குள்ளே இந்த இந்த இவன் இன்னைக்கு வரலாம், அடுத்த வேற எங்கேயாவது போயிட்டானா அவனை பத்தி தப்பா பேசுறது, காசிப் பேசுறது, இவங்கெல்லாம் பேயோட பிள்ளைங்க, இயேசுவோட பிள்ளைங்க இல்ல. ஸோ அது ஹிந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, லவ் இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் இருக்கும். அதான் ஜீசஸ் தெளிவா சொல்றது, நீ ஒன்ன நேசிக்கிறதோட மற்றவரை நேசிக்கணும். இது ரொம்ப கிளியர், இதுதான் இந்த மெசேஜ். ஸோ நம்ம இயேசுக்காக என்ன பண்ண போறோம்? உண்மையா நம்ம இயேசுவோட பிள்ளைங்களா இருந்தா நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளுக்கு நல்லது நடக்குதா, அப்ப மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கணும். We should share love. ஒரே வேர்ட்ல சொல்றேன், ஒன்ன நேசிக்கிற மாதிரி மற்றவங்களையும் நேசி, அவ்வளவுதான். ஏன் தெரியுமா? இயேசு அவரை கூட நேசிக்கல, நம்மளதான் நேசிச்சார். அவருக்காக தான் ரத்தத்தை சிந்தினாரு, ஆணில் அடிபட்டாரு, சிலுவையில தொங்குனாரு, அவமானப்பட்டாரு, கேவலப்பட்டாரு. ஒவ்வொரு ஹிந்துக்காகவும் ஒவ்வொரு முஸ்லீம்காகவும் ஒவ்வொரு கிறிஸ்டினுக்காகவும் தான். காரணம், Jesus loves you and I love you.